ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட வேக்கன்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நேச்சரை பார்க்க போகிறோம், ஜாப் நேச்சரை. இது வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன, என்னோடய அனுபவத்தில் நான் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வனத்துறையில் பணியின் இயல்பினை நேச்சர் ஆஃப் டியூட்டி தெரிந்து கொண்டு பின் வனத்துறை பணியிடங்களுக்கும் சேர்த்து விண்ணப்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவெடுப்பது உங்களுக்கு நலம். வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பணியோட இயல்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரெண்டுமே யூனிஃபார்ம் சர்வீஸ். ஓகே, சீருடை அணியும் மற்றும் ஆயுதம் ஏந்தி பாதுகாக்கும் காவல் பணியாகும். தமிழ்நாட்டில் உள்ள வனப்பகுதிகள் அடிப்படையாக பீட்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஆமாம், பீட்டுன்னு சொல்லி பிரிப்பாங்க. நம்மளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த ஏரியாவை பீட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பீட்டோட முழு பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா வனக்காப்பாளர்கிட்ட இருக்குது, அதாவது கார்டுகிட்ட இருக்குது. கார்டுக்கு அடுத்த லெவலு வாட்சர். சரியா? அவருக்கு பீட் பாதுகாப்பு பணியில் உதவியாக பணிபுரிய ஒரு வனக்காவலர் இருப்பார். பல பீட்கள் இணைஞ்சது ஒரு செக்ஷனு. ஆமாம், ஒரு செக்ஷனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஃபாரஸ்ட் இருப்பார். இந்த மாதிரி அந்த மொத்த ரேஞ்சையும் பார்த்துக்கிறதுக்கு ரேஞ்சர் இருப்பார். ஓகே, இதன் அலுவலர் வனவர். பல பிரிவுகள் இணைந்தது ஒரு வனச்சரகம், அதாவது ரேஞ்சு. இதோட அலுவலர் வந்து ரேஞ்ச் ஆஃபீஸரு, ஃபாரஸ்ட் ரேஞ்சரு. அதுக்கப்புறம் டிவிஷன், சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போகும். Okay, right. ஒரு வனக்காப்பாளருக்கு குறைந்தபட்சம் 1000 ஹெக்டேர், அதாவது 2500 ஏக்கர் முதல் 4000 ஹெக்டேர், 10,000 ஏக்கர் வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பு பணி இருக்கும். ஆமாம், இது வந்து பீட் வந்து ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு இந்த பீட் இந்த பீட் அப்படிங்கிற மாதிரி அலாட் பண்ணி தருவாங்க. நம்ம அந்த அந்த பீட்டில் வந்து எந்த ஒரு குற்ற நடவடிக்கையும் ஒழுங்கினமும் இல்லாதபடி நம்ம பார்த்துக்கணும். டெய்லி அந்த பீட்டில் பேட்ரோல் போகணும். அவரின் பீட்டில் உள்ள அரசு காப்புக்காட்டில் நடைபெறும் வனக்குற்றங்களை தடுக்கவும், அபராதம் இணக்க கட்டணம் விதிக்கவும், நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கவும் வனக்காப்பாளர் பொறுப்பாவார். ஆமாம், அங்கே ஏதாவது ஒரு க்ரைம் நடந்ததுன்னா கேஸ் ஃபைல் பண்ணி அவங்க அக்யூஸ்ட்டை கொண்டு போய் கோர்ட்டில் நிப்பாட்டி எல்லா இது பண்ணுறது வனக்காப்பாளரோட பொறுப்பு, அதாவது கார்டோட பொறுப்பு. இங்கே வனக்குற்றங்கள் அப்படின்னு சொல்லி எதை சொல்கிறாங்க அப்படின்னா, வனத்தில் இருக்க மரங்களை வெட்டுறது, கள்ள சாராயம் காய்ச்சறது, அப்புறம் ஃபாரஸ்ட்லேருந்து மணல் கடத்துறது, வனவிலங்குகளை பொறி வைத்தோ அல்லது துப்பாக்கியால் சுட்டோ வேட்டையாடுதல், கன்னி வச்சு பிடிக்கிறது, கஞ்சா பயிரிடுதல், வனநிலத்தில் ஆக்கிரமிப்பு என்க்ரோச்மெண்ட்டு, வன எல்லையை மாற்றி அமைத்தல், அவங்களாவே அதாவது பக்கத்தில் காடுங்களாக இருக்கும்ல, வன எல்லையை மாற்றி அமைக்கிறது, வனத்தில் மது அருந்துதல். இது ரொம்ப மெயினான பாயிண்ட்டு. இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ரோடு போச்சுன்னா அந்த ரோட்டில் போகிற வெஹிக்கல்ஸ் காரங்க என்ன பண்ணுவாங்க, ஓரமாக நிப்பாட்டி ட்ரிங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் வரும். வனத்தில் மது அருந்துதல், குப்பைகளை கொட்டுதல், இந்த கோழி கழிவுகள்லாம் இருக்குல்ல, மீன் பண்ண கழிவுகள், கோழி பண்ணையோட கழிவுகளை கொண்டு வந்து யாரும் இல்லாத டைமில் ஃபாரஸ்ட்டு ஓரத்தில் கொட்டி விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி கேஸ் அடிக்கடி நடக்கும்.
அத்துமீறி வனப்பகுதிக்குள்ளே நுழையிறது. அடுத்து வனவிலங்குகளை வனத்தின் உள்ளேயோ இல்லை வெளியேயோ துன்புறுத்துதல், வேட்டையாடுதல், இன்னும் பல இந்த மாதிரி நிறைய குற்றங்கள் இருக்குது. அதை வந்து தடுக்கணும். ஒருவேளை நடந்துருச்சு அப்படின்னா நடவடிக்கை எடுக்கணும். அதாவது கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள கோர்ட்டில் நிப்பாட்டணும். இதில் எல்லாமே மெயின் ரோல் அப்படின்னா வனக்காப்பாளர் தான். அவருக்கு துணைக்கு வனக்காவலர் இருப்பாங்க. மேலும் தங்கள் பீட் பகுதிக்கு தினமும் சென்று ஆமாம், டெய்லி பேட்ரோல் போகணும். இதில் வந்து பார்த்துட்டோம்னா பேட்ரோல் அப்படிங்கிறது சில இடங்களில் வாட்சர் இருப்பாங்க, சில இடங்களில் வாட்சர் இருக்க மாட்டாங்க. அப்போ கார்டு மட்டும் போகிற மாதிரி இருக்கும். சில இடங்களில் கார்டு இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. அப்போ வாட்சர் போகிற மாதிரி இருக்கும். வருடாந்திர வனவிலங்குகள் கணக்கெடுப்பு. தங்கள் பீட் பகுதியில் நடைபெறும் அரசு திட்ட செயலாக்கங்களில் வனவருக்கு உதவியாக பணிபுரிய வேண்டும். வருஷத்தில் வந்து 2 டைம் சென்சஸ் நடக்கும். அதாவது கோடை காலத்தில் ஒன்று, குளிர் காலத்தில் ஒன்று நடக்கும். அது போக சில திட்டப்பணிகள் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும். அதாவது சில நாற்று நடுறது அந்த மாதிரி திட்டப்பணிகள் அனௌன்ஸ் பண்ணும். அதையும் நம்ம செய்யணும். அடுத்து வன விலங்குகளை யானை, கரடி, புலி, சிறுத்தை, மலைப்பாம்பு எக்ஸெட்ரா வனத்திலிருந்து வெளியேறினால் அதை மீண்டும் வனத்துக்குள் விரட்டுதல் அல்லது மீட்டு வனப்பகுதிக்குள் விட வேண்டும். அதாவது சில வீடுகளில் பாம்பு பூந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளே போய் பிடிக்கணும்னு இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், அதில் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்துல அதை ரெஸ்கியூ பண்ணி அந்த பாம்பா அதை ரெஸ்கியூ பண்ணி மறுபடியும் கொண்டு போய் வனத்துக்குள்ளேயே விடணும். வனத்தில் வனவிலங்குகளை நேருக்கு நேர் சந்திக்கும் சூழலும் வரலாம். இது நிறைய டைம் நடக்கும். நம்ம வந்து டைரெக்டாக யானையை பார்க்குற மாதிரி இருக்கும். சீருடை பணி அப்படிங்கிறனால 24x7 அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு விஏஓ ஒரு கிராமத்துக்கு இருக்காருன்னா அவர் 24 மணி நேரமும் அந்த வில்லேஜில் எதுனாலும் உடனே வந்து நிற்கணும். அந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஃபாரஸ்ட் கார்டாவோ வாட்சராகவோ இருந்தோம்னா நம்மளோட பீட்டில் ஒரு ஃபயர் ஏதாவது ஒரு இன்சிடென்ட்னா அடுத்த 10 நிமிஷத்தில் நம்ம அங்கே நிற்கணும். பண்டிகை நாட்களில் சிறப்பு குழுக்கள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவீர்கள். ஆமாம், இங்கே வந்து லீவ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி டைமில் தான் ரைடு வந்து போடுவாங்க. அதனால் கொஞ்சம் லீவ்லாம் பிரச்சனை தான். அடுத்து உடல் தகுதி. உடல் தகுதியெல்லாம் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்துருப்போம். சேல்ரி, உடல் தகுதியுடன் இருக்கணும். அதே மாதிரி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறோம்ல, அப்படி பண்ணதுக்கப்புறம் ஃபிசிக்கல் வைப்பாங்க. அதில் வந்து ஆண்கள் வந்து 25 கிலோமீட்டரை வந்து 4 மணி நேரத்தில் நடக்கணும். பெண்கள் வந்து 16 கிலோமீட்டர் 4 மணி நேரத்தில் நடக்கணும். நடந்தால் போதும், ஓடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்தால் எல்லோரும் பெட்ரோல் போவாங்க, வெஹிக்கிள் எல்லாம் யாரும் போக மாட்டாங்க. காடு மலை அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நடந்து போவாங்க. ஸோ அந்த ஃபிட்னஸ்க்காக பார்ப்பாங்க. அடுத்து சேல்ரி அப்படின்னு பார்த்துட்டா பேசிக்காக குரூப் 4 அடிப்படை சம்பளம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 19,500. அதாவது விஏஓ, ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட் இவங்களுக்கெல்லாம். ஆனால் வன காப்பாளருக்கு வந்து 18,200 தான். வன காவலருக்கு வந்து 16,600 தான். அதே மாதிரி பதவி உயர்வு அப்படின்னு பார்த்துட்டா இத்தனை வருஷத்தில் ப்ரமோஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையாது.
வேக்கண்ட் இருந்தால் கொடுப்பாங்க. வனக்காவலர் வனக்காப்பாளராகவோ வனக்காப்பாளர் வனவராகவோ பதவி உயர்வு பெற காலி பணியிடங்களை பொறுத்தே பதவி உயர்வு கிடைக்கும். தற்போது வனத்துறையில் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப வேண்டிய பணியிடங்கள் ஏறத்தாழ இளைஞர்கள் கொண்டு நிரப்பப்பட்டுள்ளன. எப்போனா 2019லேருந்து இவங்க எக்ஸாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ மறுபடியும் எப்போ வேக்கண்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் எவ்ரி இயர் வந்து மார்ச் மேல வந்து நிறைய பேர் ரிட்டையர் ஆகுறாங்க. ஆனால் அந்த இடங்களை ரீப்ளேஸ் பண்ணலாம். எனது கருத்து என்னவென்றால், tnpsc Group 4 தேர்வில் வனத்துறையை தேர்ந்தெடுக்கும் முன் பணியின் இயல்புகளை நன்றாக தெரிந்து கொண்டு துறையை தேர்வு செய்யுங்கள். பெண்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து துறையை தேர்வு செய்யுங்கள். ஆமாம், நிறைய லேடிஸ் வந்து வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு போவாங்க. ஏனெனில் விருப்பமின்றி துறையை தேர்வு செய்துவிட்டு பின் விலகி சென்றால் இன்னொருவருக்கு கிடைக்க வேண்டிய பணி காலதாமதமாகும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் பிடிக்கலன்ட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா மறுபடியும் அதை எப்போ திரும்ப ஃபில் பண்ணுவாங்க? அடுத்த நோட்டிஃபிகேஷனில் தான் ஃபில் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து அந்த அந்த பீட்டை வந்து இன்னொருத்தர் பார்க்குற மாதிரி இருக்கும். அவருக்கு வந்து அடிஷ்னல் ஆகிடும். ஸோ அவருக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமாகிடும். அதனால இந்த வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையுடன் தேர்வுக்கு தயார் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம்.